Herbal face pack for women அப்படின்னு வரும்போது இது வந்து ஒரு விமன் குரூப், விமன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்னு ஒரு காம்பினேஷன். அந்த காம்பினேஷன் என்ன செய்யும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு அந்த ஏஜில் ஃபார்ட்டி ப்ளஸ் வச்சுக்கலாம், அந்த அழகு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள பார்த்தா ஒரு மரியாதை கொடுக்கணும் போல் இருக்கணும். ஸோ மரியாதை கொடுக்கும் அழகு யாருக்கு தேவைன்னா விமன்.
ம்.
இதில் மெயினாக என்ன இன்க்ரீடியண்ட் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், பயத்தம்பருப்பு ஏன் போடுறோம் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன் கடலைப்பருப்பு போடலை? ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு வந்து ட்ரை ஆகும். சி this is for விமன்னு போட்டுட்டோம். அதில் கடலைப்பருப்பு போட்டால் அவங்க ஃபேஸ் இன்னும் ட்ரை ஆகும். ஸோ பயத்தம்பருப்பு வந்து யூத்தையும் கொடுக்கும், அது சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுக்குற பயத்தம்பருப்பு ப்ளஸ் கசகசா, வெள்ளரி விதை, எலுமிச்சை இலை, இந்த மாதிரி வந்து கம்ப்ளெக்ஷனை கரெக்டாக கொண்டு வரா மாதிரியும், அதே சமயத்தில் அது வந்து அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக இருக்கணுங்கிறதுலையும் நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். எல்லாமே இப்போ இந்த எலுமிச்சை இலை எதுக்கு சேர்க்குறோன்னா, இது வந்து எலுமிச்சம் பழ ஜூஸுக்கு வந்து ஒரு இடத்துல விழுந்ததுன்னா அது எப்படி வந்து அந்த ஒயிட்டாக மாறிடும் இல்லையா, அது ப்ளீச்சிங் ஏஜென்ட்.
ஒரு மாதிரி கலர் ஒரு மாதிரி மாறும்.
ஸோ அதே மாதிரி எஃபெக்ட் எலுமிச்சை இலைக்கும் இருக்குது. எலுமிச்சை இலையோட தளிர் அதையும் கூட கலந்து, வேப்ப இலையை கலந்து, இந்த பயத்தம்பருப்பு, வெள்ளரி விதை, ஓட்ஸ் எல்லாத்தையும் சேர்ந்து பண்ணுற ஒரு ப்ராடக்ட் தான் இந்த face pack for Women.
women.
பயன்படுத்திக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, இதை வந்து ஃபேஸ் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஃபேஸ்க்கு மட்டும் போட்டு என்னென்னா இந்த பவுடரை தயிரில் கலந்து ஃபேஸில் போட்டுக்கிறது முகத்துக்கு மட்டும். ஆனால் இதை கொஞ்சம் நிறைய எடுத்து அதில் தயிரை கலந்து ஹோல் பாடியும் இவங்க போட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா எந்த எஃபெக்ட்டு ஃபேஸ்க்கு கிடைக்கிறதோ அதே எஃபெக்ட்டு ஹோல் பாடிக்கும் கிடைக்கும்.
பாடி.